என் அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில தினமும் எத்தனையோ சவால்களை சந்திக்கிறோம், பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம். ஆனா இந்த வெளியிலிருந்து வர்ற பிரச்சனைகளை விட நமக்குள்ளேயே சில எதிரிகள் இருக்கிறாங்க. அந்த எதிரிகள் தான் நம்மளோட முன்னேற்றத்துக்கும் மறுமை வெற்றிக்கும் பெரிய தடைகளா நிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, சில நேரங்கள்ல காலையில எழும்போதே ஒரு விதமான சோர்வு, ஒரு சுணக்கம் இருக்கும். ஃபஜ்ர் தொழுகைய கூட சரியான நேரத்துக்கு தொழ முடியாம ஒரு தடுமாற்றம். சரி, இன்னைக்கு இந்த நல்ல காரியத்தை செய்யலாம்னு நினைப்போம், ஆனா அதை அப்புறம் பாத்துக்கலாம்னு தள்ளி போடுவோம். இதுக்கு பேர்தான் சோம்பல். இதுதான் நம்மளோட முதல் எதிரி. அடுத்ததா, தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்களை நினைச்சு வருத்தப்படுறது. அந்த பாவ உணர்ச்சி மனசுக்குள்ள இருந்து நம்மள அரிச்சுக்கிட்டே இருக்கும். இதனால வர்ற கவலை, துக்கம், இது நம்மளோட இரண்டாவது எதிரி. சரி, இந்த சோம்பலும் பாவங்களும் கடைசியில நம்மள எங்க கொண்டு போய்விடும்? நிச்சயமாக கொடிய நரக நெருப்புக்குத்தான். அந்த நரக வேதனைதான் மூன்றாவது மிக பயங்கரமான எதிரி. இந்த மூன்று எதிரிகளிடமிருந்தும், அதாவது சோம்பல், பாவம், நரக வேதனை, இது எல்லாத்திலிருந்தும் நம்மை முழுசா பாதுகாக்கிற ஒரு துஆவை நமக்காகவே வாழ்ந்து காட்டிய அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த அற்புதமான துஆ என்ன, அதை எப்படி ஓதணும், அதோட ஆழமான அர்த்தம் என்ன, இதெல்லாத்தையும் தான் இந்த வீடியோல நாம விரிவா பார்க்க போறோம். சகோதர சகோதரிகளே, நாம பார்க்க போற இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒரு நாள் மட்டும் ஓதின துஆ கிடையாது. இது அவங்களோட அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியாவே இருந்துச்சு. குறிப்பா ஒவ்வொரு நாள் காலையிலையும் மாலை நேரத்திலும் தவறாம ஓதிட்டு வந்த ஒரு மிக முக்கியமான பிரார்த்தனை. இது எவ்வளவு முக்கியம்னு அவங்க கருதுனாங்கன்னா, தன்னோட அன்பு தோழர்களுக்கும் இதை கவனமா கற்றுக் கொடுத்தாங்க. இந்த துஆவோட முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்க ஒரு விஷயத்தை ஆழமா சிந்திக்கணும். எந்த பாவமும் செய்யாத, அல்லாஹ்வோட நேரடி பாதுகாப்பில் இருந்த, சொர்க்கத்தைக் கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்ட அந்த மாமனிதரே தனக்காக இவ்வளவு பாதுகாப்பு தேடியிருக்காங்கன்னா, பாவம் செய்யக்கூடிய சாதாரண மனிதர்களான நாம எவ்வளவு அதிகமா அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடணும். இந்த துஆ சஹீஹ் அல் புகாரி மாதிரியான மிக ஆதாரபூர்வமான ஹதீஸ் புத்தகங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால இதோட நம்பகத்தன்மை பத்தி நமக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். வாங்க, அந்த சக்தி வாய்ந்த துஆவை முதல்ல முழுமையா பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி والحزن والعجز والكسل والبخل والجبن وضلع الدين وغلبة الرجال. இறைவா, துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 விதமான பயங்கரமான தீமைகளில் இருந்து அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு கேட்கிறாங்க. வாங்க, ஒவ்வொரு வார்த்தையோட ஆழமான அர்த்தத்தையும் நாம சிந்திச்சுப் பார்க்கலாம். இந்த இரண்டு வார்த்தைகளையும் கொஞ்சம் கவனிங்க. அல்ஹம் மற்றும் அல் ஹசன் ரெண்டும் கேட்கும் போது ஒரே மாதிரி இருந்தாலும் அதுக்கு நடுவுல ஒரு ஆழமான வித்தியாசம் இருக்கு. அல் ஹம் அப்படிங்கிறது எதிர்காலத்தை பற்றிய கவலை. நாளைக்கு என்ன ஆகுமோ, என் பிள்ளைகளோட எதிர்காலம் எப்படி இருக்குமோ, வியாபாரம் நல்லபடியா நடக்குமா, எனக்கு ஏதாவது நோய் வந்துருமோ, இந்த மாதிரி இன்னும் நடக்காத ஒன்ன நினைச்சு பயந்து கவலைப்படுறதுதான் ஹம். அல் ஹசன் அப்படிங்கிறது கடந்த காலத்தை பற்றிய துக்கம். ஐயோ, அந்த வாய்ப்பை நான் தவற விட்டுட்டேனே, நான் அப்படி செஞ்சிருக்கவே கூடாதே, எனக்கு இப்படி ஒரு இழப்பு ஏற்பட்டுடுச்சே என்று நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்படுறது, துக்கப்படுறது தான் ஹசன். கொஞ்சம் யோசிச்சுப் பாருங்க. ஒரு மனுஷனை முழுசா முடக்கி போட இந்த ரெண்டு உணர்வுகளே போதும். எதிர்காலத்தை பத்தின பயம் நிகழ்காலத்துல அவனை எந்த முயற்சியும் எடுக்க விடாது. கடந்த காலத்தை பத்தின துக்கம் அவனை நிகழ்காலத்துல முன்னேற விடாம கட்டி போட்டுடும். இந்த ரெண்டு மனநோய்களில் இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியதிலிருந்து ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்ட மனநிலையோடு இருக்கணும்னு நாம கத்துக்கலாம். ஒரு முஸ்லிம் கடந்த கால தவறுகளுக்காக அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு அதிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு முன்னாடி போகணும். எதிர்காலத்தை பத்தி திட்டமிடணுமே தவிர அதை பத்தி அளவுக்கு அதிகமா கவலைப்பட்டு அல்லாஹ் மேல இருக்கிற நம்பிக்கையை இழந்துடக்கூடாது. தன்னோட காரியங்களை அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிட்டு நிகழ்காலத்துல தன்னோட கடமையை சரியா செய்யணும். இந்த முதல் வரியை நாம ஓதும்போது, யா அல்லாஹ், என் மனசை பாரமாக்குற தேவையற்ற கவலைகளிலிருந்தும் என்னை முடக்கி போடுற கடந்த கால துக்கங்களிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக என்று மனமுருகி கேட்கிறோம். இங்குதான் நம்ம வீடியோவோட முக்கிய கருப்பொருளான சோம்பல் வருது. இந்த ரெண்டு வார்த்தைகளையும் கவனிங்க, அல் அஜ்ஸி மற்றும் அல் கசலி.
அல் அஜ்ஸி, இயலாமை. அதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு ஆசை இருக்கும். ஆனா அதை செய்யறதுக்கு தேவையான உடல் பலமோ திறமையோ சக்தியோ இல்லாம இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒருத்தர் நின்னு தொழணும்னு ஆசைப்படுறார். ஆனா முதுமை அல்லது நோய் காரணமா அவரால நிக்க முடியல. இது அல் அஜ்ஜி, அல் கசல் அப்படிங்கிறது தான் சோம்பல். ஒரு வேலையை செய்யறதுக்கு முழு திறமையும் சக்தியும் நேரமும் இருக்கும். ஆனா அதை செய்ய மனசு வராம தள்ளி போடுறது, நம்ம மனசே நமக்கு தடையா இருக்கிறது தான் சோம்பல். இந்த ரெண்டுல எது ரொம்ப ஆபத்தானது? நிச்சயமா சோம்பல் தான். இயலாமைங்கிறது அல்லாஹ்வோட சோதனை. அதுக்காக அல்லாஹ் கிட்ட கூலி இருக்கு. ஆனா சோம்பல்ங்கிறது ஷைத்தானோட ஊசலாட்டம், நம்ம மனசோட நோய். இந்த சோம்பல் தான் நம்மள ஃபஜ்ர் தொழுகைக்கு எழவிடாம தடுக்குது, குர்ஆனை திறந்து பார்க்க விடாம தடுக்குது, மார்க்கக் கல்வியை தேட விடாம தடுக்குது, குடும்பத்துக்காக உழைக்க விடாம தடுக்குது, பெற்றோருக்கு சேவை செய்ய விடாம தடுக்குது. சோம்பல் ஒரு மனுஷனோட இந்த உலக வாழ்க்கையையும் மறுமை வாழ்க்கையையும் பாழாக்கிடக்கூடிய ஒரு கொடிய நோய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சோம்பலில் இருந்து பாதுகாப்பு தேடியதன் மூலம் ஒரு முஸ்லிம் எப்போதுமே சுறுசுறுப்பாகவும் உத்வேகத்தோடவும் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச காரியங்கள்ல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கணும்னு நமக்கு உணர்த்துறாங்க. நாம இந்த வரியை ஓதும்போது, யா அல்லாஹ், நல்ல காரியங்களைச் செய்ய விடாம தடுக்கிற என் உடல் மன இயலாமையை விட்டும், உனக்கு கட்டுப்படுறதுல இருந்து என்னை தடுக்கிற சோம்பேறித்தனத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று கேட்கிறோம். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக வாழ்க்கையில நாம சந்திக்கிற இரண்டு பெரிய பிரச்சனைகளில் இருந்து பாதுகாப்பு தேடுறாங்க. கடன் ஒரு மனுஷனோட கண்ணியத்தை குறைச்சிடும். அவனை ராத்திரியில நிம்மதியா தூங்க விடாது, பகல்ல நிம்மதியா வாழ விடாது. கடன் பட்டவன் பொய் சொல்லவும் வாக்குறுதிக்கு மாறு செய்யவும் வாய்ப்பிருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்காங்க. கடன் சுமை ஒருத்தரோட மார்க்கப்பற்றையும் வணக்க வழிபாடுகளையும் கூட பாதிக்கும். அதனாலதான் அதை ஒரு பெரிய தீமையா கருதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடியிருக்கிறாங்க. மனிதர்களின் ஆதிக்கம் அல்லது அடக்குமுறை, அதாவது மத்தவங்க நம்மள அடக்கி ஆள்றது, நம்ம மேல அநியாயமா ஆதிக்கம் செலுத்துறது, நம்மள பலவீனமா நினைச்சு கேலி பண்றது, நம்ம உரிமைகளை பறிக்கிறதுன்னு எல்லா விதமான அடக்குமுறைகளில் இருந்தும் பாதுகாப்பு தேடுவது.